ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுரூத்தமபுத்திரரத்னம் ஸ்ரீசைலதேசிககிருபாப்த சமஸ்தபோதம் ராமானுஜாரிய குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. srisailesa தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. கவிதார்கிகசிம்மாய கல்யாணகுலசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை பிஞ்சு நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாக aandaal அவதரித்தாள். அந்த aandaal அருளி செய்த thiruppavai அது வேதமனைத்துக்கும் வித்து. அதனால் தானோ என்னவோ சதா ஒவ்வொரு வருடமும் இந்த திருப்பாவையில் உள்ள கருத்துக்களை பலவிதமாக பலவித மகாச்சாரியர்கள் ஆச்சாரியர்கள் அருளி செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மார்கழி மகோத்சவம் ஏன் aandaal அவதரித்தாள் என்பதனை ராமானுஜரின் சத் சிஷ்யரான அனந்தான் பிள்ளை, ஆண் பிள்ளை என்று போற்றப்பட்ட அனந்தான் பிள்ளை தன்னுடைய godha சதுஸ்லோகி அப்படின்ற அந்த கிரந்தத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். எதற்காக aandaal அவதரித்தாள் அப்படின்னு பார்த்தா, அதுக்கு இந்த கல்பத்தின் தொடக்கத்துக்கு போகணும். கல்பத்தோட தொடக்கத்துல, அதாவது ஸ்வேதவராக கல்பே அப்படின்னு அந்த கல்ப ஆரம்பத்துல ஹரிணாஸ்வயம், ஹரிணாஸ்வயம்னா ஸ்வயம் பகவானே சொல்றாராம். எப்போ? கல்பாதௌ ஹரிணாஸ்வயம் ஜனஹிதம் திருஷ்வா அப்படின்னு முதல்லயே அவர் வந்து அந்த கல்பத்தின் தொடக்கத்திலேயே எதற்காக அவர் பிராட்டியை, பூமி பிராட்டியை கடலுக்கடியில போயிட்டு கொண்டு வர்றார். வந்த உடனே பிராட்டி பெருமானை பார்த்து கேட்கிறா, எனக்கு நல்லது பண்ணிட்டீங்கோ, ஆனா நம்மோட குழந்தைகளுக்கெல்லாம் நல்லது பண்ணணுமே, அவ உங்களை வந்து அடையணுமே, அதுக்கு ஏதாவது மிகவும் எளிய உபாயம் சொல்லவும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். ஏன்னா தாயுள்ளம் கொண்ட பிராட்டி நம்ம எல்லாரையும் கரை சேர்க்கணும் இல்லையா, அதுக்காக பெருமான் கிட்டேயே பிரார்த்திக்கிறார். அப்போ பெருமான் சொல்றார் என்ன பண்ணும் அப்படின்றத எளிமையான இதை சொல்றார். என்னன்னா ஸ்வஸ்ய ச கீர்த்தனம் பிரபதனம் அப்படின்னு, ஸ்வஸ்மை பிரசூனார்ப்பணம், இந்த மூணு விஷயங்களை பண்ணா போதும் அப்படின்னு சொல்றார். அந்த மூணு விஷயங்கள் என்னென்ன, அந்த விஷயங்களை வந்து எல்லாருக்கும் சொல்லணும், இந்த நம்மள மாதிரி இருக்கக்கூடிய எல்லாரையும் கரை சேர்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த பூமி தேவி என்ன பண்றா, aandaal அவதாரம் பண்ணி அதை எளிமையா, மிகவும் பெருசா இருந்தாலும் கஷ்டம், சின்னதா இருந்தாலும் கஷ்டம், 30 பாசுரங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாசுரங்களை அனுபவிக்கிற மாதிரி நமக்காக திருப்பாவைன்ற கிரந்தத்தை கொடுத்து, அந்த கிரந்தத்துல இப்போ அந்த கல்பத்தின் ஆரம்பத்துல பெருமான் எளிய உபாயம், பெருமானை அடைய எளிய உபாயத்தை ஆண்டாளுக்கு சொன்ன அந்த அந்த பூமி பிராட்டிக்கு சொன்ன அந்த உபாயத்தை ஆண்டாளா அவதாரம் பண்ணி thiruppavai என்ற எளிய கிரந்தம் மூலமாக நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த திருப்பாவையில அவ அழகா எதுக்காக அவதரிக்கிறான்றதையும் அனந்தாழ்வான் பிள்ளை சொல்றார். ஸ்ரீ தன்வினவ்யபுரே ஜாதாம் வைதிக விஷ்ணு சித்ததனயாம் கோதாம் உதாராம் ஸ்துமஹா. என்ன பண்றார்? ஸ்ரீ தன்வினவ்யபுரே, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல யாருக்கு புத்திரியா அவதரிக்கிறான்னா விஷ்ணு சித்த தனயாம், விஷ்ணு சித்தரோட குழந்தையா அவள் அவதாரம் செய்கிறாள் அப்படின்னு அழகா சொல்றார். அதுவும் திருப்பாவையில பார்க்கும்போது அந்த மூணு என்னென்ன மூணு, அந்த மூணு வந்து பெருமான் சொல்லியிருக்கார். என்னன்னா வாயார பாடு, புஷ்பம் மலர்களை கொண்டு என்னை வணங்கு, ஆத்ம சமர்ப்பணம் பண்ணு. இததான் 30 பாசுரங்களா 10 10 பாசுரங்களா அழகா நமக்கு எடுத்து சொல்லியிருக்கா. அப்படிப்பட்ட அந்த aandaal ஆயர்பாடியில இருக்கா மாதிரி அவளே தனக்குள்ள ஒரு ஆயர்குல இடைச்சியா தன்னை அனுபவம் செய்து கொண்டு அங்க ஆயர்குலத்தில் இருந்த இடைச்சிகள் எவ்வாறு அங்க நோன்பு காத்தியாயினி நோன்பு இருந்தார்களோ, நோன்பிருந்து அங்க கண்ணபிரானை அடைந்தார்கள் அப்படின்றத அவருடைய தந்தை வாயிலாக கேள்விப்பட்டு இவளும் என்ன பண்றா, இந்த 5 வயசு அந்த 5 பிராயத்திலேயே அவள் தன்னை அந்த ஆய்ச்சி இடைப்பெண்ணாகவே நினைச்சுண்டு அங்க காத்தியாயினி விரதம், இங்க கண்ணபிரானுக்கே விரதம் இருந்து அந்த கண்ணபிரான் விரதத்துக்கு யார துணை கொள்கிறார்? பெருமானையே, கண்ணனெம்பிரமானையே துணையாக கொண்டு பெருமானை அடைய பெருமானையே துணை கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இங்க அழகா காமிக்கிறா. திருப்பாவைன்ற அந்த பாசுரத்தை பாட ஆரம்பிக்கிறா. இப்போ இருக்கிறது ஆயர்பாடி aandaal அல்ல, அங்கு இருப்பவள் ஒரு ஆட்சி. அந்த ஆட்சி ஆண்டா அங்க ஆயர்பாடியிலிருந்து கண்ணனம்பிரானுக்கு விரதம் இருக்கின்றாள். அது அந்த விரதத்துல ஒவ்வொரு பாசுரமா அவர் தன்னுடைய அனுபவங்கள் எல்லாரையும் கூட்டிட்டு போகணும், எல்லாரும் பாவை நோன்பு இருக்க வைக்கணும் அப்படின்றது தான் இப்போ ஒவ்வொரு பாடல்கள்ல பார்க்க போறோம். அது கூடவே வேதாந்த தேசிகன் அருளி செய்த godhastuthi, godhastuthi அதாவது கோதைய ஸ்துதி பண்ணி சுவாமி தேசிகர் எழுதிய ஸ்துதிகள் 29 ஸ்துதி இருக்கு. அந்த ஸ்துதியை வந்து பிரதானமா அன்னங்கராச்சார் சுவாமி காஞ்சி சுவாமி கொடுத்த உரை மூலமாக நாம அனுபவிக்கலாம். எளிய பொருள், திருப்பாவையோட எளிய பொருள், கோதாஸ்துதியில இருக்கக்கூடிய ஒரு எளிய பொருள், இதை தான் நாம அனுதினமும் அனுபவிக்க போறோம். திருப்பாவையோட முதல் பாசுரம் மார்கழி திங்கள். இந்த பாசுரத்துல ஏற்கனவே பார்த்தா மாதிரி அவள் ஆட்சியாக இருந்து எல்லா ஆயர்குல பெண்களையும் தன்னுடைய ஆயர்குல பெண்கள் அனைவரையும் கூப்பிடுறாள். பிம்மால விடியற் பொழுது, அதுதான் தேவர்களுடைய விடியற் பொழுது. மார்கழி மாதம் தான் தேவர்களுக்கு விடியற்காலை. அந்த காலத்துல அவள் தேர்ந்தெடுத்த நாளைக்கு விரதம், இன்னைக்கு வந்து பேசியாச்சு. அவள் தேர்ந்தெடுக்கும் போதே அது என்ன ஒரு நன்னாளா இருந்துதான். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் அப்படின்னு அந்த நன்னாள்ல என்ன பண்ணுவோம்? நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். கூட இருக்கக்கூடிய தன்னுடைய தோழிகள் செல்வச் சிறுமீர்கள். செல்வம்னா என்ன? இப்ப இருக்க மாதிரி அந்த பணம் அல்ல. அவர் சொல்லக்கூடியது செல்வம், பெருமானை அடைதலே செல்வம். செல்வ லட்சுமணன், செல்வம் நிறைந்தவன். ஏன்னா ராமபிரானோட இருந்தான். அதனாலதான் செல்வ சிறுமீர்கள் அப்படின்னு aandaal சொல்லி நந்தகோபர், எங்க வடபெருங்கோயிலுடையான் கோவில் தான் இப்ப நந்தகோபருடைய திருமாளிகை. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன். என்ன பண்ணுவார் நந்தகோபர்? எறும்பு ஈ எறும்பு வந்தா கூட அதை வேல் கொண்டு அதை அழிக்கிறதுக்காக ஓடுவாராம். அதாவது கிருஷ்ணன் எம்பெருமான் அவதாரம் பண்ணதுக்கு அப்புறம் அது அந்த கிருஷ்ணன் குழந்தை மேல எதுவும் பட்டுடக்கூடாதுன்றதுக்காக வேல் கொண்டு எறும்பு ஈய கூட கொல்வதற்காக பண்ணக்கூடிய கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம். யார் அவன்? யசோதையுடைய இளஞ்சிங்கமான அந்த கண்ணன் எம்பெருமான் கார்மேனி செங்கன். ஆஹா, இளம் சிங்கமாயிருக்கான். கார்மேனி செங்கன், அவனுடைய கண்கள் அந்த கருப்பு நிறமான மேனி, சிவப்பு நிறமான கண்கள், கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். எப்படி சூரியனும் சந்திரனும் இரண்டும் ஒரு சேர இருக்க முடியுமா? இருக்கவே முடியாது. ஆனா எம்பெருமான் கிட்ட அது இருக்கு. கதிர்மதியம் போல் முகத்தான், சூரிய ஒளியும் அவன் முகத்துல இருக்கு, சந்திரன் மாதிரி குளிர்ச்சியாகவும் இருக்கான். எதிரிகளுக்கு சூரியன் மாதிரி சுட்டெரிக்கின்றான்.
அவனை சேர்ந்தவர்களுக்கு சந்திரன் மாதிரி குளிர்ச்சியும் கொடுக்கிறான். அந்த மாதிரியான கதிர்மதியம் போல் முகத்தான் யார் அவன்? நாராயணனே. நாராயணன் யார்? சங்கு சக்கரங்களை தரித்தவனே நாராயணன். அந்த நாராயணனே என்ன பண்ண போறான்? நமக்கே பறை தருவான். நாம இந்த நோன்பு இருக்கக்கூடிய அந்த பறை, நம்முடைய பிராயம் என்ன கேட்கிறோமோ கேட்கக்கூடிய பலனை தரப்போறான். நமக்கே பறை தருவான். பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு aandaal சாதிக்கிறார். அதாவது பாவை நோன்புக்கு விடிய காத்தால் ஆயிடுத்து, எல்லாரும் வாங்கோ நம்ம போலாம். யாரு எதுக்காக போறோம்? இதுல வந்து ஒரு மேலாண்மை கருத்தும் இருக்கு. என்ன விஷன் சொல்லுவா, அந்த விஷனை வந்து இப்பவே கொடுக்குறா. முதல்ல ஆரம்பிக்கும் போது நாம என்ன பண்ண போறோம், எதை அடைய போறோம்ன்றது நாராயணனே நமக்கே பறை தருவான். அவன்கிட்டதான் பிராபியம், அவன்தான். அந்த அதை வந்து இங்க ஸ்பஷ்டமா சொல்றான். அதைத்தான் இங்க aandaal அழகா காட்டுறான். godhastuthi swamydesigan அருளி செய்தது. ஸ்ரீ விஷ்ணு சித்தகுலநந்தன கல்பவல்லீம் ரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணையா கமலாமிவான்யாம் கோதாமனன்ய சரணௌ சரணம் பிரபத்யே. இங்கே சுவாமி அழகா முதல் வரியில என்ன சாதிக்கிறார்னா ஆண்டாளோட அவதாரம். ரெண்டாவது வரியில aandaal ரங்கராஜனை திருக்கல்யாணம் புரிகின்றது. மூணாவது பிராட்டி போல அவள் க்ஷமா கருணை நிறைந்தவள், மன்னிப்பு அளிக்கக்கூடியவளா இருக்கா, அவளை நான் ஸ்துதிக்கிறேன் அப்படின்னு அழகா சொல்றார். பெரியாழ்வாரோட திருவம்சம் அப்படிங்கிற அந்த நந்தவனத்துல அவதாரம் பண்ண கற்பக கொடி, கற்பக கொடி போல அழகிய மணவாளனான நம்பெருமாள். அந்த கற்பக தரு, அந்த மரம், கற்பகம்ன்ற அந்த மரத்தை அதோட அந்த கொடி என்ன பண்றது, அந்த மரத்துல படர்ந்துடுறது. அப்படி படர்வதனால அழகு பெற்று விளங்குகின்றாள். அப்படி விளங்கக்கூடிய அவள் எப்படிப்பட்டவள்? க்ஷமை, தானே வடிவெடுத்து வந்தவள். அந்த க்ஷமையே தானா வடிவெடுத்து வந்தவளோ அப்படின்ற மாதிரி பிராட்டியே மறுபடியும் அவதாரம் எடுத்து வந்தாளோ அப்படின்ற உன்னை ஆண்டாளாகிய உன்னை நான் என்ன பண்றேன், சூடி கொடுத்த சாட்சியார புகழொன்றில்லா அடியேன் சரண் புகுகின்றேன் அப்படின்னு சாதிக்கின்றார். பெரியாழ்வாரோட குலத்தில் உதித்த கொடி எப்படிப்பட்ட கொடி? கற்பக கொடி, அழகிய மணவாளனான ஹரிச்சந்தன மரத்தை தழுவி நிற்கும் கொடி. பூமி பிராட்டியோட அவதாரத்தை முதல்ல சொல்றார். முதல் ஸ்லோகத்துல ஆண்டாளின் அவதாரம், இரண்டாவது வரியில திருக்கல்யாணம், மூன்றாவது வரியில மகாலட்சுமியை போல கருணையே உருவானவள் அப்படின்றத ஸ்பஷ்டமா தெரிவிக்கிறார். கோதா, கோனா என்ன? வாக்கு, சரஸ்வதி. கோதா வரத்தை, அதாவது வாக்கை அளிக்கக்கூடியவள், வாக்கை கொடுப்பவள் அப்படின்றது அர்த்தம்.
கவி பாடக்கூடியவள். அவள் பாடினது தானே thiruppavai. அப்படிப்பட்ட கவி பாடுபவள். இது யார் பாடுறார்? இந்த ஸ்துதியை பாடுறவர் வேதாந்த சிம்மம், கவி சிம்மம். அந்த சிம்மமே என்ன பண்றாராம், இந்த கவி பாடக்கூடிய அவளுடைய தயைக்கு பாத்திரமா இருக்கணும்ன்றதுக்காக அந்த அந்த யார் தயைக்கு பாத்திரமா இருக்கக்கூடிய அந்த கவிதை பாடக்கூடிய கோதை அவ யாரை பத்தி பாடுறா? வேதாந்தங்களால வேதாந்தங்களால் கவி என்று புகழக்கூடிய கீதையை பாடிய யாரு? எம்பெருமான். அந்த எம்பெருமானுக்கு பாமாலையை கொடுக்கிறா. அப்படிப்பட்ட அந்த அந்த ஆண்டாள சக்தி நமக்கு சக்தி போறாருன்னு அவகிட்ட யாரு இந்த கவிதார்க்கிக சிம்மம் கேட்கின்றார். சீதை பூமாதேவி, அவளும் ஜனகர் கர்மயோகி, அவர் பூமியிலிருந்து தான் சீதாதேவி கிடைக்கிறார். அதே மாதிரி தான் பெரியாழ்வார், அவரும் ஒரு கர்மயோகி, அவருக்கும் aandaal பூமியிலிருந்து கிடைக்கிறார். அந்த பூமியிலிருந்து அந்த கிடைச்ச கோதை கவி பாட வல்லவள். ஆனா சீதை வந்து வால்மீகியை கொண்டுதான் ராமாயணத்தை கவி பாட வைக்கிறார். ருக்மணி தேவி எப்போ கண்ணனம்பெருமான திருமணம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு 7 பாசுரங்களை எழுதி கொடுக்குறா. நான் உன்னை விட்டா இருக்க மாட்டேன், என்னை வந்து உடனே ஆசின் போ அப்படின்ட்டு 7 பாசுரங்கள் எழுதுறான். அந்த கவி பாடுறா விவாகத்துக்கு முன்னாடி. ஆனா வேற யாரும் கவி பாடின தேவிமார்னு பார்த்தா இல்லை, aandaal தான் அப்படிப்பட்ட வெள்ளத்திலேயே அந்த குணம் பிரவாகம குளிர்ந்த பிரவாகமான குண வெள்ளத்துல நீராடி மகிழச் செய்யக்கூடிய அந்த சரஸ்வதி வாக்கை அளிப்பவளாக இருக்கின்றாள். ஸ்ரீ முதல்ல ஆரம்பிக்கும் போதே என்ன பண்றார்? ஸ்ரீயை போட்டு தான் ஆரம்பிக்கிறார். பிராட்டி இல்லாம எதை ஆரம்பிச்சாலும் எதுவும் நமக்கு சரியாகவே வராது. பிராட்டியோடு சேர்ந்திருந்தா மட்டும்தான் அதுல வெற்றி. அதனால்தான் ஸ்ரீ விஷ்ணு சித்த குணலந்தன கல்பவல்லி அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அது மட்டுமா, அடுத்தது மறுபடியும் இன்னொரு ஸ்ரீ போடுறார். ஏன்? அடுத்தது மறுபடியும் பிராட்டி மூலமாக ஆண் இந்த பூமி பிராட்டியும் பெருமானும் இணைகிறார்கள். அதனால்தான் ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன நாக அப்படின்ட்டு அங்க பாத்தீங்கன்னா ரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம் அப்படி அங்கேயும் இன்னொரு ஸ்ரீயை போடுறார். பட்டர் தன்னோட குணரத்ன கோஷத்துல பிராட்டிய ஒரு கல்பக கொடியாதான் உருவகப்படுத்துறார். அந்த மாதிரியே இங்க swamydesigan உம் ஆண்டாள கல்பக கொடி, கற்பக கொடியா இருக்கார். அது எந்த மாதிரியான நந்தவனத்துல இருக்குன்னா, தேவேந்திரனுடைய உத்தியான அந்த வனத்துக்கு பேர் வந்து நந்தனம், நந்தன அப்படின்னு பேர். அப்படிப்பட்ட வனம். அதுல என்ன இருக்கார்?
அந்த விருட்சமா, கல்ப விருட்சமா பெருமான் இருக்கார். அந்த கல்ப விருட்சம் அது என்ன, கொடி எப்பவுமே என்ன தனியா நிக்குமா? ஏதாவது ஒரு கொம்பு மேலதான் போய் படரும். அந்த படரக்கூடியது எந்த கொம்பா இது? இது ரங்கநாதன் அப்படிங்கிற அந்த கற்பக தரு, கற்பக மரம், அது மேல போய் படர்றதுதான். படர்றதுனாலதான் அதாவது சேர்த்தி ஆகுது. சேர்த்தி ஆகும்போதுதான் நம்ம எல்லாருக்குமே தயையெல்லாம் கிடைக்கிறது. அப்படிப்பட்ட அந்த aandaal எப்படி இருக்கானா சாட்சாத் க்ஷமாம். எப்போ அது ஒரு இரட்டை பதம் மாதிரி இருக்கு. எப்படின்னா ஒரு பூமியில நம்ம பண்ணாததே இல்லை, ஆனா இந்த பூமி பிராட்டி எல்லாத்தையும் பொறுத்துன்னு இருக்கா. யாரு ஆண்டாலும் பூமி பிராட்டியோட அவதாரம் தான். அதனாலதானோ என்னமோ சாட்சாத் க்ஷமாம், எப்பவுமே அந்த பொறுமைங்கிறது அவளுக்கு இயற்கையாகவே இருக்கு. அது இல்லாம கருணையா, கருணைன்றது எப்படி? கருணை இருந்தாதான் க்ஷமையா இருக்கும். அந்த கருணையும் க்ஷமையும் ஒண்ணுக்கு ஒண்ணு எல்லாமே தொடர்ந்து வரக்கூடியது தானே. அந்த கருணை வந்து ஊற்று மாதிரி வருதான். aandaal பக்கலிலே குடிகொண்டிருக்கும்படியை நோக்கம் கூடியதுனால பெரிய பிராட்டியாரும் இருக்கிறதுனால அந்த க்ஷமைன்றது தானாவே வரது அப்படிங்கிறத இந்த பாசுரத்துல swamydesigan அழகா எடுத்து காட்டுறார். அடுத்த பாசுரத்துல மீண்டும் பார்க்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம்.